இப்போ வந்து சூர்யா வந்து அழுதாரு vijayakanthோட, அதை கூட ஒரு ஆக்டிங் அப்படிங்கிற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் லாரன்ஸ் சொல்கிற மாதிரி தான் பார்க்குறேன். 110 கிலோ வெயிட்டு தூக்குறாருல லாரன்ஸு, இது ஆக்டிங் மேடம்ட்டு. ஏன்னா அன்றைக்கே வந்து அன்றைக்கி கார்லேருந்து போடுறாங்கல்ல, அது தப்பு. அன்றைக்கே வந்து பார்த்துருக்கணும். எங்கள் அண்ணா நம்ம ஏதோ படங்கள்லாம் அந்த காலத்தில் கொடுத்து ஹெல்ப் பண்ணார், வந்திருக்கலாம் போயிருக்கலாம். அது ஏன் அப்போ பண்ணாமல் இப்போ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. இதுக்கு இரங்கல் வேறு தெரிவிக்க போகிறாங்களாம் இப்போ நடிகர் சங்கத்தில். அவரே போய் சேர்ந்துட்டார். அந்த முகத்தை லாஸ்ட்டாக கண்ணார பார்க்கறதுக்கு தான் அவ்வளோ கூட்டமும். அப்பயே பார்க்காம மண்ணுக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்போ அவர் முகத்தை பார்க்க வரல, உன் முகத்தை காட்ட தானே வரேன்ற ஒவ்வொரு நடிகரையும் சொல்கிறேன், போய் அங்கே வைக்கிறீங்க. அன்னைக்கு அதாவது ஆறுன கஞ்சி பழங்கஞ்சின்னு நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவாங்க. அது அந்த பசிக்கு சாப்பிடாத சாப்பாடு அது போனதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டா அது பிரயோஜனம் இல்லை. அன்னைக்கு காட்டாத நம்ம இரங்கலை 10 நாள் கழித்து காமிச்சா அது இரங்கல் கிடையாது. உடனே வர்றது தானே வெளிப்பாடு அப்படின்றது தான் நிலைப்பாடு.
ஓகே, இப்போ விஜய் வந்துட்டு போனார், அப்போ வந்து செருப்பால் அடிச்சிருக்காங்க.
செருப்பால் அடித்தாலும் நான் வருவேன்னார் பார்த்தீங்களா, வந்து பார்த்தாரு பார்த்தீங்களா, அதுதான் விஜய் சார். அதுதான் விஜய்ன்ற வார்த்தையிலே vijayakanth பாதி வார்த்தை இருக்குதுங்க. அதுதான் உணர்வு. அவர் எப்படியோ, நான் விஜய் சார் ரசிகர்லாம் இல்லை, ஏதோ அதில் நிறைய பேர் முத்தமும் கொடுத்தாங்க. நம்ம வெளி உலகத்துக்கு வந்தால் அவர் ஏற்கனவே சொல்கிறது தான், நம்மளை வரவேற்கிறவன் இருப்பான், நம்மளை கல்லெறிகிறவனும் இருப்பான், நம்மளை யூஸ் பண்ணுறவனும் இருப்பான். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதை தான் அவர் அங்கே யூஸ் பண்ணார். அடுத்தது அவர் வந்து திருநெல்வேலிக்கு போயிட்டு எல்லாருக்கும் நலத்திட்ட உதவியில் இறங்கிட்டார். அதுதான் விஜய் சார்.
ஓகே, நிறைய பேர் இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அஜித் வந்து எதுவுமே வந்து பார்க்கல.
இவங்க பார்த்தாங்க, அவங்க பார்க்குற அஜித் சார் வந்து பார்த்தாரு, அஜர்பைஜானில் இருந்தார். அது அவருக்கு சப்பக்கட்டு நான் கட்டணும்னு அவசியம் கிடையாது. அங்கேருந்து வர முடியலன்னு சொன்னார். அதுக்கும் ப்ளூ சட்டை மாறன்னு ஒரு கேள்வி கேட்டார். எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாதுண்ணா. வந்து பார்த்தாங்க, அஜித் சார் பயந்து மரியாதை கொடுக்குற ஒரே ஆள் யார் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா vijayakanth சார் தான். அது வந்து அவர் வெளிப்படுத்தினார் இங்கே வந்து. ஸோ அன்றைக்கி வர முடியாததுக்கு காரணம் 1000 இருக்கலாம் சில பேருக்கு. ஆனால் அந்த இடைப்பட்ட 2 நாளில் வந்திருக்கலாம். அது வராமல் போனது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.
ஓகே, தொடர்ந்து சினிமா மேலே வன்முறையை திணிக்கிறதுக்கான நம்ம ப்ளூ சட்டை மாறன்.
ஏன்னா அது அவர் தொழில், தொழிலுக்காக செய்யலாம், தப்பு கிடையாது. கொலை கூட பண்ணலாம், அசிங்கமாக பேசலாம், அது தொழில். அடுத்தவன் அவதூறு பேசலாம். ஆனால் every reaction to opposite reaction. இன்றைக்கி உனக்கு இதெல்லாம் மாறுதில்ல, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகமே உன்னை அசிங்கமாக போட்டு காரி துப்பி வெளியே தூக்கி தள்ளும். நீ செஞ்சது உன்னை திருப்பி வந்து உன் முன்னாடி நிற்கும், அது கேள்வி கேட்கும். அப்போ உன் சொந்தக்காரங்களும் உன் ஃப்ரெண்டுங்களும் உன்னை யார் யாரெல்லாம் உன் பணத்தில் அனுபவிச்சானோ அன்றைக்கி அவன்லாம் தலை குனிஞ்சு நிற்பான்.